உங்களுக்கு என்ன பதில் வேணும்? ஒரே ஒரு பதில் சொல்றேன். ஒரே ஒரு பதில், இயேசு. இயேசு விடுவிக்கிறார், இயேசு சுகமாக்குறார், இயேசு செழிப்பாக்குறார், இயேசு வாழ வைக்கிறார், இயேசு உயர்த்துகிறார். அத்தனைக்கும் பதில் இயேசு. ரட்சகர் நிறைய காரியம் செய்கிறார் நமக்கு. முதல் காரியம், உங்களுக்கு புதிய ஹிஸ்டரி ஆரம்பிக்கிறார். ஒரு புதிய ஒரு சரித்திரத்தை ஆரம்பிக்கிறார். சிலர் எனக்கு சரித்திரம் ஆரம்பிச்சிருச்சு, சரித்திரம் எழுதப்பட்டுக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு எழுதணும் ஏதாச்சும். அவரும் பேனா வச்சுட்டு ரொம்ப நாளாக பார்த்துட்டே இருக்கிறாரு. இன்னைக்கு எழுதிடலாமா, நாளைக்கு அடுத்த பாயிண்ட் வரமாட்டுக்கு. சில நேரத்தை சில சர்ச்சில் போய் யாராவது பேசுவாங்க, நோட்ஸ் எடுக்கலாம்னா ஒண்ணுமே வராது. அவன் அவன் பாட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்க வேண்டியதான். சிலர் வாழ்க்கையில ஆண்டவர் நோட்ஸ் எழுதுனா ஒண்ணு கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை. உங்களுக்கு சரித்திரம் ஆரம்பிச்சிருச்சு. சிலர் வாழ்க்கையில சரித்திரம் ஆரம்பிக்காம இருக்கலாம். சரித்திர நாயகனாய் கிறிஸ்து உங்கள் வாழ்க்கை வரவில்லை என்றால் நீங்க ஒரு சாதாரண மனிதனை போல வாழ்ந்து போறீங்கன்னு அர்த்தம். வரக்க ஒரு ஆடு மாடு தப்பா நினைச்சுக்கிறேன், ஆடு மாடு வாழ்ற மாதிரி தான். ஆடு மாடு ரெண்டு குட்டியை பிறக்குது. நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி சொன்னேன், எங்க வீட்டுக்கு ஏத்தாப்புல ஒரு கருப்பு நாய், இதை மறக்க முடியாது நாய். அந்த நாய் எனக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்துருக்குங்க. அதே பரிதாபமா இருக்கும், சாப்பாட்டுக்கு வழி இல்லாம நாலு குட்டியை பெற்று நாலு குட்டியும் நல்லா போசிச்சு. அப்பதான் எனக்கு ஒரு பெரிய ரெவலேஷன் வந்துச்சு. அந்த குட்டிக்கு பெறுவதற்கு த காரணமா இருந்தா அப்ப நாயை நான் பார்த்தேன், தேடி பார்த்தேன், கிடைக்கல எனக்கு. அந்த அம்மா நாய் தான் எல்லாம் பாடுபட்டுச்சு, சாப்பாடு கொண்டு வந்துச்சு. ஒரு பிள்ளை பிறந்து அந்த பிள்ளையோட வாழ்க்கையில ஒருத்தன் எந்த நன்மையும் செய்யலைன்னா அவன் ஒரு நாய். அப்பதான் எனக்கு வந்துச்சு, அவன் மனுஷனே கிடையாது, நாய். சிலருக்கு உரைக்கணும், பிள்ளை உங்களால பிறந்துச்சா ஃபுல் கேர் எடுக்கணும் நீங்க தான். அதான அப்பான்னு அர்த்தங்க. நான் சொன்னது புரியுதுங்களா? அதுக்கும் போஷிச்சு காப்பாத்துச்சு, அதுக்கு எந்த சரித்திரமும் கிடையாது. மனுஷன் சாதாரண மனுஷன் இல்லை, இந்த உலகத்தை ஹிஸ்டரி மேக்கரா இருக்கணும். உங்களை குறித்து பரலோகம் சரித்திரம் எழுதணும்னா வேதம் சொல்லுது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டி, புது மனுஷனா மாறுறான். புது சிருஷ்டின்னு போட்டிருக்கு மெசேஜ் பைபிள்ல, நியூ பர்சனா மாறுறான், புது மனுஷனா மாறுறான். நான் புது மனுஷனா மாறி ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப வருஷம் ஆச்சு. சில புது மனுஷனா மாறலைன்னா இந்த ரட்சகரை உங்கள் வாழ்க்கை கொண்டு வாங்க. பாவத்திலிருந்தும் பாவ நிலையிலிருந்தும் உங்களை ரட்சிப்பு வெளியே கொண்டு வருவார். மனுஷனுடைய பிரச்சனைங்கிறது பணம் இல்ல, மனிதனுடைய பிரச்சனைங்கிறது படிப்பு இல்ல, மனிதனுடைய பிரச்சனை ஆணி வேற இருக்கிறது பாவம், பாவத்திலிருந்து விடுதலை ஆகாம இருக்கிறது. ரெண்டாவது காரியம் இவர் கொடுக்கிற இன்னொரு முக்கியமான காரியம், இளைப்பாறுதலையும் மன நிம்மதியை ஏற்படுத்தி கொடுப்பார். வழியே இல்லாத இடத்தில் வழியை ஏற்படுத்தி கொடுப்பார்.
நல்லா கவனிங்க, முன்னேறி ஆகணும். அப்படியே கதை சொல்லிட்டே இருக்கக்கூடாது. உட்கார்ந்த இடத்துல சொரிஞ்சுக்கிட்டே இருந்தா நல்லா தான் இருக்கும். முன்னேறணும், ஃபார்வர்ட் ஆகணும். இஸ்ரேல் மக்களுக்கு பின்னாடி எகிப்து ஆர்மி, முன்னாடி செங்கடல். கர்த்தர் காரணம் சொல்லாத ஃபார்வர்ட் ஆகினாரு, முன்னாடி போனாரு. இல்லைங்க கடலு போயானாரு. வாழ்க்கையில ஃபார்வர்ட் ஆகிட்டே இருக்கணும். நீங்க ஃபார்வர்ட் ஆகுங்க, உங்களுக்காக கர்த்தர் வாசலை திறந்து வச்சிருக்கிறாரு. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நான் கூட ஏன்ட்ட வாங்க ரெஸ்ட் கொடுப்பேன். மூணாவது காரியம் கர்த்தர் செய்கிற மாபெரும் காரியம், உங்களுக்கு எந்த குறை இருந்தாலும் நெருக்கத்தில் இருக்கிற உங்களை பெருக்கத்தில் நிறைவில வாழ வைப்பார். வேதம் சொல்லுது, என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி உங்கள், அது பினான்சியல் குறை மட்டும் இல்லை, எல்லா குறைகளையும் போக்குவார். ஞானம் இல்லையா ஞானத்தை கொடுப்பார், சந்தோஷம் இல்லையா சந்தோஷத்தை கொடுப்பார். என்ன குறைவு இருக்கிறதோ அந்த குறைவுல இருந்து உங்களை வெளியே கொண்டு வருவார். அதான் ரட்சகர். ரட்சகர் என்றால் எல்லாவற்றிலிருந்தும் உங்களை ரட்சிப்பார். அன்னைக்கு கேட்ட மக்களுக்கு அதான் ரட்சகர்னா அப்படிதான் செய்தி கேட்கும். சில காரியம் செய்ய முடியாம இருக்கலாம், இன்னபிலிட்டியா உணரலாம். ஒரு காலத்துல நான்லாம் ரெண்டு பேர்ட்ட பேசுறதுக்கு பயப்படுவேன். பயப்படுவேன்னா பேசுவேன், நண்பர்கள்ட்ட பேசுவேன், மற்ற ஆள்கிட்ட ஈஸியா பேசுற காரியம் ஆள் கிடையாது. கர்த்தர் நோக்கம் வச்சிருக்க கர்த்தரோட சேர்றீங்கன்னா வேதம் சொல்லு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய உங்களுக்கு என்ன வேணும் கொடுப்பார். பலன் கொடுப்பார், சுகம் கொடுப்பார், ஆரோக்கியம் கொடுப்பார், வெற்றி கொடுப்பார், நல்வாழ்வு கொடுப்பார், உங்களுக்கு வேண்டிய அத்தனையும் கொடுப்பார். நம்பிக்கை இல்லைங்க எனக்கு. சும்மா வந்தேங்க, கூட்டு வந்தாங்க, உட்காந்தாங்க, இப்படி இப்ப திருப்பிட்டு இருந்தேன் சேனல் வந்துச்சுங்கன்னு நினைக்கலாம். செத்து போலாங்கிற மாதிரி இருக்கலாம். துண்டை உதறிட வேண்டிதான். துண்டை உதறிட்டேன். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்ற ஒரு இடத்துல, உங்க உங்க லாங்குவேஜ் சொல்றேன், எங்க மேல நம்பிக்கை இல்லை, துண்டை உதறிலாம் நினைச்சேன், ஆனா கர்த்தர் எனக்கு அதுல இருந்து காப்பாற்றினார், தப்பு வைத்தார், இன்னும் தப்பி வைப்பாருங்கிறாரு. எந்த ஹோப் இல்லையா உங்களுக்கு ஹோப்பா இருப்பார். பைபிள் சொல்லுது நம்பிக்கையின் தேவன், காட் ஆஃப் ஹோப்பா இருக்கிறார். என்ன எந்த பகுதியில் நான் நல்லா கொடுங்க, உங்களுக்கு என்ன பதில் வேணும்? ஒரே ஒரு பதில் சொல்றேன், ஒரே ஒரு பதில் இயேசு. ஆயிரம் பதில் ஒரே பதில். I am one of the வேன்னு சொல்ல, ஐ ஆம் த வே. சுகம் வேணுமா? சுகமா இருக்கிறார். அண்ணே மோகன்சி நல்ல பேர் வச்சிருக்க, ஜீசஸ் ரிடீம்ஸ். இயேசு விடுவிக்கிறார், இயேசு சுகமாக்குறார், இயேசு சுகமா, இயேசு செழிப்பாக்குறார், இயேசு வாழ வைக்கிறார், இயேசு உயர்த்துகிறார். அத்தனைக்கும் பதில் இயேசு.